அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் மௌத்து வரைக்கும் எனக்கு இது நடக்காது அப்படின்னு நினைக்கக்கூடிய காரியத்தையும் அசால்ட்டாக நடத்தி தரக்கூடிய ஒரு மகத்துவமான திக்ரை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த திக்ருக்கு ஏராளமான சம்பவங்கள் சொல்லப்படுது. இந்த திக்ருடைய சம்பவத்தை படித்து பார்த்த பிறகுதான் தெரிஞ்சது, இந்த ஒரு திக்ருக்கு அல்லாஹ் தாலா இவ்வளவு அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் நிகழ்த்தியிருக்கான் அப்படின்னு. இந்த பதிவை கேட்கறதுக்கே நாம் அனைவருமே பாக்கியம் செஞ்சிருக்கணும். ஏன்னா இது போல ஒரு திக்ரனுடைய சிறப்பை கேட்கறதுக்கே அல்லாஹாலா நமக்கு ஏராளமான நன்மைகளை கொடுப்பான். இது அப்படிப்பட்ட வார்த்தை. இந்த திக்கருக்கு நிறைய சம்பவங்கள் புத்தகத்தில் எழுதப்பட்டிருக்கு. இன்றைக்கு நான் உங்களுக்கு தேர்ந்தெடுத்து ஒரு சம்பவத்தை மட்டும் நான் சொல்கிறேன். இந்த வார்த்தையை சொன்ன உடனே அல்லாஹாலா நடு இரவில் ஒரு மனிதருடைய தேவையை கபூலாக்கி கொடுத்தான். நம்ம நினைப்போம், இரவாயிருச்சு, நம்மளுடைய துவாவெல்லாம் கபூல் ஆகாது, இன்றைக்கி அவ்வளோதான் அல்லாஹ் தாலா நமக்கு கொடுத்தது, இதற்கு பிறகு எதுவுமே நடக்க சாத்தியம் இல்லை அப்படின்னு நினச்சிருப்போம். ஆனால் அல்லாஹாலா நாடிட்டான் அப்படின்னா யாரும் அறியாத வண்ணம், யாருமே முழிச்சிருக்கணும் அப்படிங்கிற கட்டாயம் கூட கிடையாது. எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாலும் நம்முடைய தேவையை நம்முடைய ரப்பு நமக்கு நடத்தி தருவான் அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு சம்பவம் போதும். அதாவது ஒரு மனிதர் இருக்கார். அவர் ரொம்ப வசதி படைத்த செல்வாக்கான ஒரு மனிதராக இருக்கார். அவருடைய படுக்கை அறையே ரொம்ப உயர்தரமானது. அவர் படுத்து உறங்கும் மெத்த அதை விட உயர்தரமானது. ஆனால் அதில் படுத்து கூட அவருக்கு தூக்கம் வரலை. அவர் நிறைய அமல்கள் செய்யக்கூடியவராக இருக்கார், நிறைய தர்மங்கள் செய்யக்கூடியவங்களாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அன்றைக்கு இரவில் அவர் எப்படி படுத்தாலும் தூக்கம் வரலை. சரின்னு ஒழு செஞ்சுட்டு அந்த மனிதர் தொழ ஆரம்பிக்கிறாங்க, ஓதுறாங்க. இருந்தாலும் அவருடைய மனசு ஒப்பலை. அவருடைய மனசுக்கு வேற ஏதோ தோணுது. உடனே அவருடைய அறையை விட்டு வெளியே வந்து, அவருடைய வீட்டை விட்டு வெளியேறி அவர் பள்ளிக்கு போகிறார். அந்த பள்ளியில் என்ன நடக்குது அப்படிங்கிறது தான் இங்கே சம்பவம். பள்ளியை அவர் அடைந்த உடனே ஒழு செஞ்சுட்டு பள்ளியை நோக்கி நடக்கிறாரு. அவருடைய கால்கள் ரொம்ப சீக்கிரம் இழுத்து கொண்டு வரப்படுது. அந்த இடத்துக்கு வந்துடுறாரு. அங்கே ஒருத்தர் துவா கேட்டுட்டு இருக்காங்க.
அவருடைய நிலைமை என்ன தெரியுமா? அவருடைய பிள்ளைகள் சாப்பிட்டு 3 நாள் ஆச்சு. அவருடைய மனைவியும் அந்த பிள்ளைகளிடத்துல சமாதானம் சொல்கிறாங்க. இருமா, அடுத்த நேரத்தில் வாப்பா நமக்கு இதெல்லாமே வாங்கிட்டு வந்துடுவாங்க, உங்களுடைய பசியை போக்கிடுவாங்க அப்படின்னு. ஆனால் ஒவ்வொரு வேலையும் கடந்து போகுது. அந்த பிள்ளைகள் பட்னியாகவே தூங்குறாங்க, பட்னியாகவே எந்திரிக்கிறாங்க. இதே நிலைமையில 3வது நாள் ஆரம்பிச்சாச்சு. அந்த தாயும் அந்த தந்தையும் அந்த பிள்ளைகளை பார்த்து அழுகுறாங்க. ஏன்னா இவர் எங்கே போனாலும் இவருக்கு வேலை கிடைக்க மாட்டேங்குது. வேற யார்கிட்டையும் கேட்பதற்கான எந்த விதமான சூழ்நிலையும் அவருக்கு இல்லை. எந்த உதவியுமே கேட்க முடியாத அந்த சூழ்நிலையில் அவர் இருக்கார். 3 நாள் முடிஞ்சிருச்சு. அந்த மனைவி கிட்ட சொல்லிட்டு போகிறாங்க, இன்றைக்கு என்னுடைய ரப்பு கிட்ட இருந்து என்னுடைய பிள்ளைகளுக்கான தேவைகள் அனைத்தையுமே நான் வாங்கிட்டு தான் வருவேன் அப்படின்னு அந்த இடத்த விட்டு ஓடி வந்து தஹஜ்ஜத் தொழுதுட்டு அந்த பள்ளிவாசல்ல இந்த துஆவை ஓதுறாங்க. ஒரே ஒரு முறை தான் ஓதியிருக்காங்க. ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கண்ணீர் மல்க துஆ கேட்டிருக்காங்க. அல்லாஹ்வே, என்னுடைய பிள்ளைகளுடைய நிலைமை நீ தான் அறிவ, வேற யாருமே அறிய முடியாது. என்னால் எதுவுமே செய்ய இயலாதவனா நான் இருக்கேன். எனக்கு யாருடைய உதவியுமே கிடையாது. எனக்கு நேரடியாக எனக்கு உதவி செய்கிறப்பே, நான் என்னுடைய மனைவி கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், உன்கிட்ட இருந்து உதவியை நான் வாங்கிட்டு தான் போவேன் அப்படின்னு. அதனால் கண்டிப்பாக எனக்கு உன்னுடைய உதவி எனக்கு தேவை ரப்பே, எனக்கு இந்த நேரத்தில் உன்னுடைய உதவியை கொடு அப்படின்னு சொல்லி சத்தம் போட்டு அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டிருக்காங்க. அவங்களுடைய நிலைமைகளை பூரா எடுத்து சொல்லி. அப்போது இந்த வசதி படைத்தவர் இருக்கார் இல்லையா, அவரு அதே இடத்துல இந்த மனிதர் கேட்கக்கூடிய துவாக்களை எல்லாம் காது கொடுத்து கேட்டுட்டு இருக்காரு. அப்போதான் புரிஞ்சது, அல்லாஹாலா இந்த நேரத்தில் இந்த பள்ளிவாசலை நோக்கி ஏன் வர வச்சான் அப்படிங்கிறது புரிஞ்சது. அவர் துவா கேட்டு முடித்த பிறகு அவரை சமாதானம் பண்ணி, உங்களுடைய பெயர் என்ன, உங்களுடைய நிலைமையெல்லாம் நான் நீங்கள் துவா கேட்கும்போது நான் கேட்டுட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பாக்கெட்டில் கையை வச்சு அங்கிருந்து வரக்கூடிய ஒரு பெரிய தொகையை அந்த நபர்கிட்ட கொடுக்குறாங்க. அந்த ஏழை நபர் அதை வாங்கிட்டு எதுவுமே புரியாமல் பார்க்குறாங்க. அப்போது இவர் சொன்னாராம், அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்ட உதவி இதுதான். நீங்கள் இந்த நேரத்தில் என்னுடைய ரப்புக்கிட்ட கேட்டால் கிடைக்கும்னு இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டீங்க இல்லையா, அல்லாஹ் இதே நேரத்தில் உங்களுக்கு கொடுத்துட்டான், இதை பிடிங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போது அவர் சந்தோஷத்தோட அல்ஹம்துலில்லான்னு சொல்லிட்டு ஆனந்தத்தில் சஜிதாவில் விழுந்து நீண்ட நேரம் கண்ணீர் மழுக அவர் வந்து அவருடைய நன்றியை தெரிவித்தாராம். அதற்கு பிறகு இந்த நபர், இந்த வசதி படைத்த நபர் இருக்கார் இல்லையா, அவர் அவருடைய விலாசத்தை அந்த நபர்கிட்ட கொடுக்குறாங்க.
இந்தாங்க இதை பிடிங்க, இதில் என்னுடைய விலாசம் இருக்குது, உங்களுக்கு எந்த நேரம் எந்த உதவி தேவை அப்படின்னாலும் இந்த விலாசத்துக்கு வாங்க, நான் உதவி செய்கிறேன் அப்படின்னு. ஆனால் அதற்கு அந்த ஏழை நபர் என்ன சொன்னாங்க தெரியுமா? நம்மளாக இருந்தால் என்ன பண்ணியிருப்போம், அதை வாங்கி வச்சுட்டு அல்லாவே வாழ்நாள் முழுக்க எனக்கு நீ உதவி செஞ்சுட்ட அப்படின்னு சொல்லியிருப்போம். ஆனால் அந்த ஏழை என்ன சொன்னார் அப்படின்னா, இல்லை எனக்கு இது தேவையில்லை, எனக்கு உங்களுடைய விலாசம் தேவையில்லை, அனைவருக்குமே கொடுக்கக்கூடியவனுடைய விலாசம் என்கிட்ட இருக்குது, அதுவே எனக்கு போதும், அவன்கிட்ட கேட்டால் எனக்கு இதை விட சிறந்ததை கொடுப்பான் அப்படின்னு சொல்லி வேணான்னு சொல்லிட்டாங்களாம். அல்ஹம்துலில்லாஹ், எப்படிப்பட்ட சம்பவம் பார்த்தீங்களா? அந்த நபர் ஓதிய துவா என்ன தெரியுமா? அது இந்த துவா தான். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்ன லக்கல் ஹம்த லா இலாஹ இல்லா அன்த வஹ்தக லா ஷரீக லக்கல் மன்னானு யா பதி அஸ்ஸமாவாதி வல் அர்லி யாதல் ஜலாலி வல் இக்ராமி யா ஹையூ யா கையூமு இன்னி அஸ்அலுக்கல் ஜன்னத வ அஊது பிக்க மினன்னார். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே, நிச்சயமாக புகழ் அனைத்தும் உனக்கே உரித்தானது. வணக்கத்திற்குரிய இறைவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை. நீ தனித்தவன், உனக்கு யாதொரு இணை துணை இல்லை. மிக கொடையாளன், வானங்களையும் பூமியையும் முன்மாதிரியின்றி படைத்தவனே, மகத்துவமும் கண்ணியமும் உடையவனே, நித்திய ஜீவனே, இத்தனை உனது பெயர் மற்றும் தன்மைகளை கொண்டு நிச்சயம் நான் உன்னிடம் சொர்க்கத்தை கேட்கிறேன், இன்னும் நரகத்திலிருந்து பாதுகாப்பும் தேடுகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவருமே இந்த துவாவை மனனம் செஞ்சு வச்சுக்கணும். இந்த துவாவை தஹஜ்ஜத்துடைய வேலையில் ஒரு முறை ஓதி நீங்கள் அல்லாஹ்விடத்தில் கை ஏந்தினீங்க அப்படின்னா மௌத்து வரைக்கும் கிடைக்காதுன்னு நினைக்கக்கூடிய காரியங்களை கூட அல்லாஹ் விரைவாக உங்களுக்கு நடத்தி தருவான். ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் மறந்துடாதீங்க, முழு ஈமானோட அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வச்சு நம்ம ஒரு அமல் செஞ்சால் மட்டும்தான் அதற்கான பலன் நமக்கு கிடைக்கும். இப்போ அந்த ஏழை மனிதர் என்ன செஞ்சார்? முழு ஈமானோட அல்லாஹ்வை நம்பி அந்த இடத்துக்கு வந்தார். அல்லாஹ்வை புகழக்கூடிய வார்த்தைகளை கொண்டு புகழ்ந்தார். அல்லாஹ்விடமிருந்து நேரடி உதவி கிடைச்சது. அல்லாஹ்வினுடைய உதவியை பெற்றுக்கொண்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தாங்க. இதை நம்ம ஒரு படிப்பினையாக வச்சு நம்ம ரொம்ப நம்பிக்கையோடு இந்த திக்கரை நம்ம ஓதணும் இன்ஷா அல்லாஹ். தஹஜ்ஜத்தில் ஒரு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய துவாவை கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் தஆலா விரைவாக உங்களுடைய தேவைகளை கபூலாக்கி தருவான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.